வணக்கம் அன்பழகன். அங்கு கோயம்பேடு சந்தையில் ஏற்கனவே சிறப்பு சந்தைக்கு ஆயுத பூஜையை முன்னிட்டு சிறப்பு சந்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சூழலில் தற்போது மழையானது அங்கு சந்தையில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது? மேலும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த போக்குவரத்து நெரிசல் சீர் செய்யப்பட்டு விட்டதா? விவரம் என்ன?
போக்குவரத்து நெரிசல் ஒரு மணி நேரத்துக்கு மேலே போக்குவரத்து நெரிசல் உள்ளது. ஏன்னா குறிப்பாக கனகதாரா, இந்த இரவு பெய்த மழையால் வந்து ஒரு இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளும் சரி பொதுமக்களுக்குமே மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவார்கள். ஏற்கனவே பொதுவாகவே கோயம்பேடு சந்தை என்றால் இந்த நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் இருப்பது சகஜம்தான். ஆனால் பண்டிகை காலங்களில் கூடுதலாக போக்குவரத்து நெரிசல் உள்ளது. தகுந்த போக்குவரத்து அதிகாரிகள் இன்னும் அதிக அளவு இல்லை. ஏன்னா இந்த மக்களுமே சிரமப்பட்டு வராங்க. என்ன சொல்லுங்க, இப்போ நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, எவ்வளோ நேரமாக இருக்கீங்க?
சார், நாங்கள் வந்துட்டு பூந்தமல்லிலேருந்து வரோம் சார். காய்கறி வாங்குறதுக்கு எல்லாம் வாங்கி போட்டு நிற்கிறோம்.
ம்
அங்கே வண்டி அங்கே நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே இங்கே நின்றுக்கிறோம். வண்டி வேறு வரல. உள்ளே போனால் ஒரே சத சதன்னு இருக்குது.
ம்
ரொம்ப சிரமமாக இருக்குது சார் உள்ளே போயிட்டு வரதுக்கு, பொருள்கள் வாங்கிட்டு வரத்துக்கோ வைக்கிறதுக்கோ. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். எங்கள் வண்டியை எதிர்பார்த்துன்னு சின்ன வண்டியில் வந்து இங்கே போட்டு நிற்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே வண்டி எதுவுமே இன்னும் வரல. இன்னும் போக்குவரத்து அதிகாரி ஒரே ஒருத்தர் தான் இருக்கார்.
ம்
ரொம்ப சிரமப்பட்டுட்டு வண்டி ரொம்ப டிராஃபிக் ஹெவியாக இருக்குது சார்.
இப்போ தான் கிளியர் ஆகுது இல்லை?
ஆமாம் சார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஆகிட்டு இருக்குது.
ம். இப்போ நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் வாகனம் எங்கே இருக்குது?
நாங்கள் பூந்தமல்லிலேருந்து வரோம் சார்.
ம்
பூந்தமல்லிலேருந்து வரோம். காலைல 5 மணிக்கு வந்தோம் நாங்கள். ஆனால் 5 மணிலேருந்தே டிராஃபிக்காக தான் இருக்குது.
ம்.
இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். இன்னும் வண்டி வரல. நான் எங்கள் வண்டி இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகணும் போல் இருக்குது. இன்னும் அங்கே மாட்டிகிட்டு இன்னும் வண்டி.
இப்போ நீங்கள் அங்கே போய் வியாபாரம் பண்ணணுமா?
ஆமாங்க சார்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
நாங்கள் அங்கே போயிட்டு இனிமேல் வியாபாரம் பண்ண வேண்டியிருக்குது.
அப்போ உங்களுக்கு நீங்கள் போகிறக்கே லேட் ஆகுனா அப்போ அங்கே இருக்க வியாபாரம்?
ஆமாம் சார், நாங்கள் ஆமாம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகிடுங்க இங்கே நாங்கள் போகிறதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு எல்லாம் பார்த்து பார்த்ததுல இன்னொரு ஒரு மணி நேரத்துக்கு கூடுதலாக தான் ஆகும். நேரம் காலம்புரை எல்லாமே வரவங்கெல்லாம் வந்துட்டு போயிருப்பாங்க. நமக்கு வரவங்க ரெகுலராக வரவங்க எல்லாமே.
ஓ, அந்த பூஜை ஜாமான்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
கனகதாரா, இவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அங்கிருந்து வந்து இவருடைய வாங்கிய, குறிப்பாக இவர்கள் வாங்கிய பொருட்கள் இங்கிருந்து மீண்டும் அவர்கள் இருக்கிற இருப்பிடத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே போகணும். இவர்கள் அங்கே சென்றால்தான் அங்கே இருக்கக்கூடிய வியாபாரம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா காலையில் தான் வியாபாரம் நடக்கும். அந்த காலை வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பண்டிகை என்பதால் வந்து அதிக அளவு இந்த யார் முதலில் வருவார்களோ அவருக்கு தான் வியாபாரம் உங்களுக்கே தெரியும். இந்த சூழலில் வந்து இங்கிருந்து வாங்கி கொண்டு செல்பவர்களுமே மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவார்கள். அங்கங்கே வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. மேம்பால பணிகள் ஒரு புறம் நடந்து பெற்று வர, மழைநீர் வடிகால் பணிகள் ஒரு புறம் நடக்க, மழைத்தண்ணி தேங்கி இருப்பது ஒரு புறம் இருக்க, பொதுவாகவே இந்த கோயம்பேடு சுற்றிலுமே பல்வேறு இன்னல்கள் பொதுமக்களுக்கு ஏற்பட்டு வருகிறது. அதுவும் இல்லாமல் பண்டிகை காலம் என்பது கூடுதலாக இவர்கள் திட்டமிட்டிருக்க வேண்டும் என சிறப்பு சந்தையும் போட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் நம் போக்குவரத்து காவலர்களே மிகுந்த சிரமப்படுகிறார்கள். ஏன்னால் ஒரு சிலர் ஒரு சில இடங்கள்ல தான் வந்து அவங்க போக்குவரத்து காவலர் இருக்காங்க. இந்த சூழலில் வந்து இவர்கள் வந்து சிரமப்பட்டு வராங்க. ஒரு மணி நேரம் நிற்கும் போது அவங்களுக்கு சிரமம் ஏற்படுது. அதே மாதிரி காவல்துறையினர் வந்து அவங்களுக்கு வந்து கூடுதலாக வந்து உதவிக்கும் கூட ஆட்கள் இல்லைன்னு சொல்லலாம்.
ஏன்னா அவர்களும் நீண்ட நேரமாக நின்றுட்டு இருக்காங்க. நம்ம அவர்கிட்ட பேசும்போதே, காவல்துறைகிட்ட பேசும்போது வரக்கூடிய வாகனங்களும் சரி மற்ற பொதுமக்களும் சரி சரியான ஒத்துழைப்பு தரவில்லை என்றே சொல்றாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வண்டி நிறுத்திட்டு போயிடுறாங்க, அதில் வந்து ஓட்டுநர் இருக்கிறது இல்லை. இதனால ஒரு வண்டி நிறுத்தும் போது என்ன ஆகுதுன்னா தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்கள் அப்படியே நிறுத்தப்பட்டு வருகிறது. இதனால வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுதுன்னு விட்டு போக்குவரத்து காவலர்கள் நம்மிடம் முறையிடுறாங்க. பொதுவாகவே பண்டிகை காலம் என்றாலே இதற்கும் தகுந்த ஏற்பாடு பண்ணணும். அது மழைக்காலம் என்பது எல்லாருக்குமே தெரியும். இந்த குறிப்பிட்ட மாதத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக மழை பெய்யும் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த சூழலில் எப்பொழுதுமே போக்குவரத்து நெரிசல் வரும். அதுவும் இல்லாமல் சிறப்பு சந்தை இந்த சூழலில் வந்து கூடுதலாக காவலர்கள் நியமிக்க வேண்டும். CMDA நிறுவனத்தை பொறுத்தவரை அவர்கள் தனியாக அவர்கள் பாதுகாவல் வைத்திருக்கார்கள். அந்த அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இங்கு வாகனத்தில் செல்பவர்கள் சார் உள்ளே வரும் பொழுது எங்ககிட்ட வாகனத்தில் வந்து இந்த வசூல் மட்டும் பண்ணுறாங்க, ஆனால் வந்து சரியான முறையில் போக்குவரத்து வந்து சீர் செய்யறதில்ல அப்படின்னு சில வாகன ஓட்டிகள் நம்மிடம் தெரிவித்து போனாங்க. ஏனென்றால் இவர்களுக்கும் தனியாக காவலர்கள் இருக்கும்போது இதற்கு என்று தனியாக வசூல் செய்யும் பொழுது ஏன் கூடுதலாக காவலர் நியமிக்கக்கூடாது? இதுதான் எங்களுடைய பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பார்கள். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த அதாவது சிறு வியாபாரிகள் இங்கிருந்து வாங்கிட்டு போய் வேற பக்கம் விற்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து தேவையான ஒரு கீரை பொருளோ அல்லது வேற பொருளோ வந்து போகும்போது, ஐயா சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ நேரமாக எட்டு வந்துடுறீங்க?
நான் வந்து 1 hour ஆகுது. இங்கே யூட்டர்னு இல்லை, லாரி ஃபுல்லாக வழியிலே விட்டு எல்லாம் லோடு இறக்குறாங்க, ஏற்றுறாங்க.
எங்கே போறீங்க?
அவங்க மறித்து மறித்து அவங்களெல்லாம் கேள்வி கேட்க மாட்றாங்க. போய் 3 கிலோமீட்டர் போய் சுற்றி வர வேண்டியதாக இருக்குது.
இந்த வாகனம் அங்கங்கே நிறுத்திடுறாங்களா?
எல்லாமே வழியிலே நிறுத்துறாங்க. வழியில் நிறுத்தினா எப்படி போய் வண்டி போகும், வண்டி எப்படி வரும்? எல்லாமே அவங்கள வந்து யாரும் கண்ட்ரோல் பண்ண மாட்றாங்க. போகிறவங்க வரவங்கள தான் பிடிச்சி மறித்து மறித்து அங்கே போய் யூட்டர்ன் பண்ணிட்டு வாங்க, யூட்டர்ன் பண்ணிட்டு வாங்கண்ணா.
குறிப்பாக ஏன்னா சிறு வண்டிகளை மட்டும் அப்படி சுட்டு விட்டுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய வாகனங்கள் அங்கே நிற்கிறதுனால வந்து ஏன்னா காவலர்களே அவர்களும் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. காவலர்கள் சொல்லி சொல்லி பார்த்தாலுமே அந்த அந்த பணிகள் வந்து நடைபெறதுல நம்ம காவலர் கேட்கணும். சார் இப்போ நீங்கள் என்ன சார் டிராஃபிக் ஏதாவது இருக்கு, என்ன சார் காரணம்?
ஒன்றும் இல்லை சார், உள்ளே கொஞ்சம் மார்க்கெட் வண்டிக்காக தான் இருக்கும்.
சார் நீங்கள் உடனே அந்த பெரிய வாகனத்தில் சீக்கிரம் அனுப்பலாம்ல.
இல்லை வா, பெரிய வாகனம்லாம் வாங்கியாச்சு, வாங்கிட்டு தான் இருக்கோம், கண்டினியூவாக வாங்கிட்டு தான் இருக்கோம். வா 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 வா.
ஏன்னா இவர்களே ஏன்னா நானும் காலையிலேருந்து பார்க்க இவர்களும் வந்து அந்த வாகனத்தை போய் கேட்கும் பொழுது அங்கே டிரைவர் ஓட்டுநர் அங்கே இருப்பதில்லை. இதனால இவங்க வந்து ஓட்டுநர் வந்து வண்டியை நிறுத்தி போட்டு அவங்க வெளியே போயிடுறாங்க, அந்த லோடு இறக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த காவலர்கள் சொல்லியும் கூட அந்த இடத்துல வந்து உடனடியாக அப்புறப்படுத்துவதில் காலதாமதம் ஆகுது. அந்த பெரிய வண்டிகள் காலதாமதம் ஆகுறதுனால அந்த சிறு சிறு வண்டிகளை வந்து அங்கங்கே நிற்கும் பொழுது தேவையில்லை, அது வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய சூழல் நிலை வருது. கணக்கு தரேன்.
மழைக்காலங்களில் கோயம்பேடு சந்தையில் மழையினால் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலினால் அங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள், வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் எத்தகைய இன்னல்களுக்கு உள்ளாகின்றனர், அந்த இன்னல்களிலிருந்து விடுபட அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை விரிவாக களத்திலிருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி அன்பழகன்.